நான் என்ன மாற்றம்? கையெல்லாம் விரிச்சு வச்சுன்னு சொல்றாரு. இல்ல நம்ம வந்தாதான் காப்பாற்ற முடியும், நம்ம வந்து மாற்றத்தை கொடுக்க போறோம்ட்டு. என்ன ஸ்பெசிபிக்கா நீங்க மாற்றத்துக்கு கொடுக்க போறீங்க? What is the particular point அப்படின்றத வந்து எதுவுமே நீங்க வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாருங்களேன், விஜயால எந்த ஒரு இம்பாக்டும் இருக்க போறது இல்லை. நான் இந்த மாநாடெல்லாம் கூட
ஏன்னா இவருக்கு எப்போ வந்து தலைவா படத்துக்கு பிரச்சனை வந்ததோ அப்போ வந்து அதிமுகவின் இப்போது முதலமைச்சர் ஜெயலலிதா கிட்ட அவங்க போய் பேசினதும், இதே வேறொரு விஷயத்துக்காக பாரத பிரதமர் மோடி அவர்களை இவர் போய் சந்திச்சதும் கூட இருக்கு. அதே மாதிரி தனக்கு ஒரு இஷ்யூனா அவர் எப்படி பேசுவாரு, தனக்கு ஒரு இஷ்யூ இல்லைன்னா எப்படி பேசுவாங்கிறதும் தெரியுது.
இவங்க சொல்ற மாதிரி பெண்கள் முன்னேற்றத்துக்கு பெரியார் தான்றாங்க. ஆனா பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பெண்கள் முன்னேற்றத்துக்கு பெண்களால அரசாள முடியும் அப்படின்னு சொல்ற வேலு நாச்சியாரையும் இவங்க கொள்கை தலைவரா வந்து வச்சிருக்காங்க. சோ பெரியார் வந்து அப்படி என்ன பெண்களை வந்து முன்னேற்றினாரு அப்படின்றத அவர் தான் விளக்கணும். இன்னொன்னு, ஆக்சுவலா பாஜக பிரிச்சதால அதிமுக தோத்துச்சுன்னு சொல்ற அளவுக்கு பாஜக தான் வெற்றி பெறவில்லை என்றாலும் இன்னொரு கட்சியை தோல்வி அடைகிற அளவுக்கு வளர்ந்துருக்குது. அதிமுக பாஜக கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிடுச்சுன்னா விஜய் எல்லாம் வந்து அட்ரஸ் எல்லாம் போவாரு.
அன்பு TNTalks24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு விக்னேஷ் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் விக்னேஷ்.
வணக்கம் மேடம். வணக்கம் நேயர்களே. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சந்திக்கிறோம். என்ன ஹாட்
ஆமா, என்ன இப்படி கேட்டுட்டீங்க? இன்னைக்கு முழுக்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தவெக அவங்க பேசின ஸ்பீச், முன்னாடிலாம் விஜய் மட்டும்தான் பேசுவாரு, அவரோட ஸ்பீச் மட்டும்தான் இதா இருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தாவேக்கால ஆதவ் அர்ஜுனா பேசின பேச்சு, புஸ்ஸி ஆனந்த் பேசின பேச்சு, அப்புறம் ரெண்டு பேர் சின்ன பசங்க வந்து பேசினாங்க, அவங்க பேசின பேச்சு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை, அதுக்கப்புறம் அது பதிலடி கொடுத்த இபிஎஸ்ன்னு எக்கச்சக்கமா ஒரே சோசியல் மீடியா பூரா ட்ரெண்டிங்கா இருக்கு. இல்ல இன்னும் சொல்ல போனா பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கு வந்து, அதிமுகவிலிருந்து தவெகவில் நின்று இருக்கும் நிர்மல் குமார் கூட நிறைய பேசியிருக்காரு மேடையில, பாத்தீங்களா?
இந்த ஆக்சுவலா மார்ச் 31 க்ளோஷர் வருது இல்ல, அதுல ஆஃபீஸ்ல நம்ம கொஞ்சம் பிஸியா இருந்தோம். விஜய் கிட்ட இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வருதுன்னு உடனே காலையில நம்ம பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வாழ்த்து அப்படின்னு ஒரு நோட்டிபிகேஷன் வந்துச்சு. சரி, வழக்கம் போல ஒரு வாழ்த்து தெரிவிச்சு பாட்டுக்கு அறிக்கை விட்டுன்னு இருக்காரு போலன்னு மத்தியானமும் அதுதான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சு இந்த செயற்குழு கூட்டம் நடந்துச்சுன்ட்டு. உங்களுக்கு கண்ணை பறிக்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, வெஜ் மட்டன் சைவ மீன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இப்படியெல்லாம் ஒரு டிஷ் வந்து சமைக்கிறதுக்கு 9 கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருவரால் தான் முடியும் அப்படின்ற மாதிரி நானும் அதை ஆச்சரியத்தோடு. ஸோ மற்றபடி விஜய் என்ன பேசினாரு அது என்ன பேசினாங்கன்றதை விட அது என்னடா வெஜ் மட்டன் சைவ மீன் அப்படின்றதுதான் பல ஊடகங்களில் டிபேட் டாபிக்காக இருக்கும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கிறேன். பட் இவங்க வந்து எப்படியும் இந்த திமுகவை காப்பாற்றுவதற்காக வேறு வேறு விதமான விவாதங்களை தான் இவங்க நடத்தியிருப்பாங்க. ஸோ இது எப்படி போகுதுன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
விக்னேஷ், எனக்கு இதுல ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இப்ப பாரு கோவம் வந்துருச்சு கையை முறுக்குவான் பாரு, ஒரு சின்ன பசங்க சண்டைங்கும் போது கோவம் வந்துருச்சு பாரு, கையை முறுக்குவான் பாரு, அடிக்க போறான் பாரு, செய்ய போறான், அந்த மாதிரி ஒவ்வொருவர் பேசும்போது நிறைய விஷயங்களை நோட் பண்ண முடிஞ்சது. நீங்க வந்து இங்க ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. எந்த இடத்துல தெரியுமா நம்ம நடக்குது இந்த ஃபங்க்ஷன், ராமச்சந்திரா அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஆதவ் அர்ஜுனா. அதை சொல்லிட்டு எந்த அநீதிக்காக 1969ல வந்து தனி கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ, எப்படி ஆட்சியை கைப்பற்றினாங்களோ அந்த மாதிரி விக்னேஷ் இன்னும் ரொம்ப ஆச்சரியத்தக்க விஷயமாக இந்த மீட்டிங்ல அந்த பொதுக்குழுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இனி தளபதி என்று அழைக்கப்பட்ட நம்முடைய தலைவர் வெற்றி தலைவர் என்றே அழைக்கப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்க்கும்போது ஆதவ் அர்ஜுனா வந்து எதை நினைச்சு வந்து விசிகால இருந்து வெளியில வந்தாரோ அதை நோக்கி ரொம்ப கரெக்டா நகர்றாரோ அப்படிங்கிற ஒரு பார்வையா நான் பாக்குறேன்.
அது ஒண்ணு சொல்லலாம். ஆதவ் அர்ஜுனா அப்படி தீர்மானம் போட்ட அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெற்றி தலைவர்னு கூப்பிடணும்ட்டு யாருமே அதை ஒரு இது பண்ணல. ஒரு புதுசா ஒருத்தர் பட்டம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஜென்ரலா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் அந்த உற்சாகப்படுத்துவதற்காகவே பல பல முறை அந்த பட்டத்தின் பெயரை வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இவங்க தளபதி தளபதி அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த சினிமா மோகத்தில் இருக்கிறார்கள். விஜயும் அதை புரிந்து கொண்டிருக்கார். சினிமா டயலாக் சொல்லிதான் அவங்களை சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்ட்டு, நான் தாண்டா லியோ அப்படின்ற மாதிரி.
இல்ல, இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல ஒரு குறியீடு கூட என்னால பார்க்க முடிஞ்சது. ஆம் என்பவர்கள் கையை தூக்கவும் அப்படிங்கிற மாதிரி அது ஏதோ ஒரு ஒரு ரொம்ப என்ன சொல்றது, ஒரு இடத்துல நம்ம பிராக்டிஸா பண்ணிட்டு இருக்க ப்ரீச் மாதிரி பார்க்க முடிஞ்சது.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் கிடையாது. அசம்பிளியில நடக்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்ற படுற ஒரு இதுதான். நம்ம அந்த அளவுக்கு மிஷினரி எல்லாம் வச்சு நம்ம டீகோட் பண்ண தேவையில்ல. பட் அதான் சொல்றேன், ரசிகர்கள் வந்து அது விசில் அடிக்கிறதுக்கு மட்டும் ஏதுவான ஒரு டைலாக்ஸ் இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வெற்றி தளபதியின் புதிய பெயர் கொடுத்து விட்டேன், எல்லாரும் வந்து சந்தோஷமா ஒரு விசில் அடிப்பாங்க. விஜய் அவர்களும் அதை நல்லா புரிஞ்சு வைத்துக் கொண்டு நான் தாண்டா லியோ அப்படின்னு அவங்க சினிமா டைலாக் சொன்ன உடனே அது ரசிகர்களுக்கு ஒரு உற்சாகம் இருக்கிற மாதிரி இருக்கு. பொதுவாகவே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் நான் ஒரு விஷயத்தை பேசினா அது டிபேட்டா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. விஜய் மட்டும் எப்படி பண்றாருன்னா, என்ன விஷயம் டிபேட்டா இருக்கோ அதை பத்தி நம்ம பேசிடலாம் அப்படின்ட்டு. இப்ப வரைக்கும் எல்லாரும் என்ன சொன்னாங்க, பாஜக பத்தி பேசல, திமுக பத்தி பேசல. சோ திமுக பத்தி ஒரு வீடியோ போட்டாரு பெண்கள் தினம் அன்னைக்கு, மகளிர் தினம் அன்னைக்கு. உடனே அதுல வந்து பாஜக பத்தி நீங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேரை சொல்ல அப்படின்னு உடனே மோடி அவர்கள் அப்படின்னு நான் வந்து பேரை வந்து நான் சொல்லிடுறேன். இப்ப என்ன நடக்குதுன்னா, நெக்ஸ்ட் களத்துக்கு வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நான் பாரு நெக்ஸ்ட் களத்துக்கு வந்துட்டேன். இந்த மாதிரி மத்தவங்க எல்லாம் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு வேண்டியது. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்த மீட்டிங்லயோ இல்ல அடுத்த அறிக்கையிலயோ ஓகே இந்த குற்றச்சாட்டெல்லாம் நான் வந்து நீக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியது. இவரா புதுசா எதுவும் சொல்றது இல்ல, மத்தவங்க எல்லாம் என்ன குறை சொல்றாங்களோ ஒன்னொன்னா நம்ம டிக்கெட் அடிச்சு நான் அது இல்லப்பா அப்படின்னு காமிச்சுக்கிறது தான் இருக்காரே தவிர, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன மாற்றம், அப்படியே இப்படி கையெல்லாம் விரிச்சு வச்சுன்னு சொல்றாரு. இல்ல நம்ம வந்தாதான் காப்பாற்ற முடியும், நம்ம வந்து மாற்றத்தை கொடுக்க போறோம்ட்டு. என்ன ஸ்பெசிபிக்கா நீங்க மாற்றத்தை கொடுக்க போறீங்க, what is the particular point அப்படின்றத வந்து எதுவுமே நீங்க வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ அந்த மாதிரி இப்போ பாஜக அப்படின்னு சொன்னா வந்து ஒவ்வொரு இஷ்யூலையும் நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டு சொல்ல முடியும். இப்ப டாஸ்மாக் அப்படின்னா அண்ணாமலை வந்து இல்ல அதுக்கு கல் வந்து நம்ம ஆல்டர்னேட்டா கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஸ்பெசிபிக்கா என்ன இஷ்யூ அப்படின்றதுக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஆனா விஜய் அப்படி கிடையாது. இன்னும் அவரை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல உங்க நிலைப்பாடு என்ன, அந்த விஷயத்துல உங்க நிலைப்பாடு என்னன்னு யாருமே கேட்கல. களத்துக்கு வருவீங்களா, பேசிக் களத்துக்கு வருவீங்களா, மோடி பேரை சொல்லுவீங்களா, ஸ்டாலின் பேரை சொல்லுவீங்களா, அண்ணாமலை பேரு, இந்த மாதிரி பேரை சொல்ல முடியுமா அப்படின்றதுதான் விஜய் கிட்ட வந்து டாபிக்கா இருக்குதே தவிர ஒரு இஷ்யூ ஸ்பெசிபிக்கான ஒரு கொஸ்டின் வந்து யாருமே இது வரைக்கும் விஜய் மென்ஷன் பண்ணவும் விரும்பல. விஜய் அதை பத்தி அட்ரஸும் பண்ண மாட்டாருன்று இது முடிவு பண்ணிட்டாங்க மீடியாவும்.
தொடர்ந்து வந்து நான் திரும்பியும் அதே டாபிக் தவெக விஜய் பேசுறேன்னு நினைக்க வேணாம். ஏன்னா இந்த இடத்துல இன்னொரு இடத்துல கூட ஆதவ் அர்ஜுனா வந்து, அதாவது மோடிஜியை நீங்க பாத்துக்கோங்க, அண்ணாமலையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி மோடி அவர்களுக்கு வந்து நேரடியாக விஜய் பேசியதும், ஆதவ் அர்ஜுனா வந்து தொடர்ந்து இன்டைரக்டா அண்ணாமலையை மென்ஷன் பண்ணாமல் இன்டைரக்டா மென்ஷன் பண்ணி தாக்கியதை கூட நிறைய பார்க்க முடிந்தது. சோ இந்த மாதிரி ஒரு தவெக பொதுக்குழு கூட்டத்துல நடந்த போது புதுசா வந்தவங்களும் இனி திமுக தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. என்ன இருந்தாலும் கடைசியில மாசா ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு போயிடுறாரோ அப்படிங்கிற மாதிரிதான் அந்த ஸ்பீச் ஃபுல்லா பார்க்கும்போது தெரிஞ்சுது. விஷயங்களை தாண்டி ஒரு மாஸ் பெர்ஃபார்மன்ஸ்
பட் ரெண்டு விஷயம் நம்ம இருக்குது மேடம். லைக் திமுக வந்து ஒரு எதிரியா வந்து ஃபிக்ஸ் பண்றாரு, அது ஒரு நல்ல விஷயம்தான். பட் பாஜக அப்படின்ற ஒரு டேக் நம்மளுக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதையும் ரொம்ப புரியா இருக்கிறாங்க.
ரொம்ப
பாஜக வந்து நம்ம எதுக்கு மாற்றா வைக்கிறோம், இல்ல அதிமுக எதுக்கு மாற்றான்னு நினைக்கிறோம், இல்ல விசிகா கூட என்னத்துக்கு ஒரு புரட்சி கட்சின்னு நினைக்கிறோம்னா, ஒவ்வொரு இஷ்யூ ஸ்பெசிபிக்கா எடுக்கக்கூடிய ஸ்டாண்டு, அதை மக்கள் கிட்ட கொண்டு செல்லக்கூடிய விதம், இந்த ரெண்டு விஷயம்தான். இவர் என்ன விதத்துல ஸ்டாண்ட் எடுத்தாருன்றது நம்மளுக்கு தெரியல. ஓகே, மாசா இருக்கு, எல்லாம் ஓகே, சூப்பரா எல்லாம் இருக்குது. 5% அப்படின்றது 7% தான் மாறலாம், இல்ல 7%ன்றது 10% தான் வரலாம். அது ஜெயிக்கிற அளவுக்கோ இல்ல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கோ அது வந்து நிச்சயமாக ஒரு எஃபெக்ட் இருக்காது அப்படின்றதுதான் நம்மளோட திங்கிங்கா இருக்கு. எப்படி அண்ணாமலை இன்டைரக்டா வந்து இவர் சொன்னாரோ, ஆதவ் அர்ஜுனா சொன்னாரோ, அண்ணாமலை ரீசெண்டா பேட்டி டெல்லியில இருந்து அந்த கொடுத்த அந்த பேட்டி வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். லாட்ரி அப்படி அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா ஆதவ் அர்ஜுனா வந்து தாக்குனாரு. இது அரசியல் அப்படியே நடந்துதான் இருக்கும். நான் ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன். விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒன்று சொன்னார். இங்க இருக்கும்போது ஒரு பாயிண்ட் சொல்றாரு ஆதவ் அர்ஜுனா, அங்க போனவனே வேற ஒரு பாயிண்ட் சொல்றாரு. இவங்களோட நோக்கம் வந்து திமுக கூட்டணியை உடைக்கிறது தான்ட்டு. ரெண்டு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. திமுக கூட்டணியில இருந்து நான் போக போறதில்லை, இது உறுதி.
நீ பி டீமா சி டீமான்றதை நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு இதுவா சொல்லிட்டாரு. சோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாருங்களேன், விஜயால எந்த ஒரு இம்பாக்டும் இருக்க போறது இல்லை. நான் இந்த மாநாடெல்லாம் கூட எந்த டாபிக்குமே இல்லை அப்படின்னா நம்ம சேனல்லே வந்து RCB versus CSK match எப்படி போகுது அப்படின்னு தான் நம்ம வீடியோ போட்டிருப்போம். அது நம்ம சரி இது விஜய் எப்படி பேசுறாரு, நம்ம ஒரு பாலிடிக்ஸ் ரிலேட்டட் சேனல் கொஞ்சம் ரிலேட்டடா பேசலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனல் இது டாபிக் எடுத்திருக்குமே தவிர, பட் வேற விஜயால உண்மையிலே ஏதாவது இம்பாக்ட் இருக்குமானா எனக்கு தோணல.
அதாவது நாளுக்கு நாள் அவர் மேல இருக்கிற கிரேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டு இருக்கோ, அவர் வந்து நிறைய இடத்துல சொன்ன வார்த்தைகளை ரிப்பீட் பண்றாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையெல்லாம் கூட இன்னைக்கு அவரோட ஸ்பீச்ல நிறைய இடத்துல பார்க்க முடிந்தது. முன்ன மாதிரி ரொம்ப நீட்டு கிளீனு ஸ்கிரிப்ட்னு சொல்ல முடியாது, but okay script is okay அப்படிங்கிற மாதிரி இருந்தது என்று.
அது நல்ல ஸ்கிரிப்ட்ன்றீங்க, பட் எழுதின ஆள் பேர் கூட வில்லியம் பிளேக்குன்ட்டு மாத்தி தான் சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு ஸ்கிரிப்ட் எழுதினவர் கூட சரியா எழுதி கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். விஜய் வந்து கரெக்டான ரூட்ல தான் போறாருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவர் ஒரு அந்த நான் சொன்ன மாதிரி ரசிகர்களை குஷிப்படுத்துற ஒரு மூட்ல தான் இருக்காரா, இல்ல உண்மையில ஏதாவது புதுசா அவரை பார்த்தோன்னே ரைட்டு இது ஒரு மாற்றம்னு தெரிஞ்சுப்பா அந்த ஃபீல் கொடுக்குறாரா?
மாற்றம், ஒரு மாற்று கட்சிக்கான அங்கீகாரம்னா எங்க கிட்ட வாங்க அப்படின்னு ஒரு ஒரு கட்சி கொடுத்தாங்க அப்படின்னா அது டிஎம்டிகே நம்ம தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வந்து முன்ன காலத்துல கொடுத்தாங்க. அப்புறம் வந்து எப்படி நம்ம பார்க்கும்போது மக்கள் நீதி மய்ய கமலஹாசன் கூட நிறைய இடத்துல ட்விட்டர்ல எல்லாம் பொங்கி எழுந்து பேசுற பிக் பாஸ்ல எல்லாம் நிறைய அரசியல் பேசி அதுக்கப்புறம் களத்துக்கு நாங்க தான் ஊழலுக்கு மாற்று அப்படின்னு சொல்லி இன்று யாரோட ஐக்கியமா இருக்காரோ அவங்களே எடுத்து கூட குரல் கொடுத்தாங்க. அவருடைய குரல்ல ஒரு நியாயம் இருப்பதாக கூட அப்போ மக்கள் நினைச்சாங்க. ஏன்னா அப்போ வந்து அவர் வந்து டிஎம்கேவை எதிர்த்து தொடர்ந்து பேசினாரு. அப்ப அதை நடைமுறையும் செஞ்சு காமிச்சாரு அந்த 2021ங்கிறதுனால அவரோட அந்த வாக்காளர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப நியூவா, இன்னோவேட்டிவா, ரொம்ப யங்ஸ்டர்ஸா, ஓனா சுயமா முன்னேறியவங்க, அந்த மாதிரியான வாக்காளர்கள், சமூக நீதி பேசுறவங்க, அந்த மாதிரியானவங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த பத்மபிரியா அவங்க கூட பாத்தீங்கன்னா ஜியோ பாலிடிக்ஸ் எல்லாம் பேசுது, அப்புறம் மக்கள் நீதி மையத்துக்கு வந்தாங்க. அந்த மாதிரி நிறைய யங் என்டர்பிரனர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா இப்போ இவருடையதை பார்க்கும் பொழுது, இவருடைய கட்சி தவெகவை பார்க்கும் பொழுது, இவங்க வந்து என்னதான் வந்து இதுக்கு பணம் இல்லாதவங்க இருக்கிறவங்க அப்படின்னா முதல்ல விஜய் வந்து ஸ்டாண்டர்டா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரா, அந்த அரசியல் கட்சின்னா இல்லாம அவருடைய கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா கூட நமக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பிக்சர் இருக்காது. ஏன்னா இவருக்கு எப்போ வந்து தலைவா படத்துக்கு பிரச்சனை வந்ததோ அப்போ வந்து அதிமுகவின் பொது முதலமைச்சர் ஜெயலலிதா கிட்ட அவங்க போய் பேசினதும், இதே வேற ஒரு விஷயத்துக்காக பாரத பிரதமர் மோடி அவர்களை இவர் போய் சந்திச்சதும் கூட இருக்கு. அதே மாதிரி தனக்கு ஒரு இஷ்யூனா அவர் எப்படி பேசுவாரு, தனக்கு ஒரு இஷ்யூ இல்லைன்னா எப்படி பேசுவாங்கிறதும் தெரியுது. இன்னைக்கு நிறைய தவெகவை சார்ந்தவர்கள் ஊடகங்கள் என்ன சொல்றாங்க, துப்பாக்கி சூட்டுல நின்னாருங்கிறாங்க, அப்புறம் அனிதா சாவுக்கு வந்தாருங்கிறாங்க, கள்ளச்சாராய மரணத்துக்கு பேசுனீங்கிறாங்க.
நீங்க வந்து அதற்கெல்லாம் பேசுனீங்கிறத தாண்டி எந்த ஒரு ஸ்டாண்டுமே இல்லாம சும்மா போய் பார்த்துட்டு வந்தனாலேயே மட்டும் அந்த பிரச்சனை தீர்வாகிடாது இல்ல. நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுக்கு என்ன மாற்று, இதெல்லாம் நடக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே குரல் கொடுக்கணும். ஒரு இதுக்கு ஒரு பாட்டு கூட உண்டு, கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் வாயிருந்தும் ஊமையாய் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி விஜய் வந்து நிறைய விஷயங்கள்ல கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் வாயிருந்தும் ஊமையாவே இருந்துட்டு தனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்ப மட்டும் கொஞ்சம் வலையில இருந்து எட்டி பார்த்து குவாக் குவாக்னு கத்துற வாத்து மாதிரி இருக்காரோ அப்படின்னு சொல்லி நான் நினைச்சு பாக்குறேன் விக்னேஷ். இன்னும் கொஞ்சம் கூட கரெக்டான ஒரு அரசியலை முன்னெடுக்க இவருக்கான களம் இனி வரும் காலங்கள்ல இருந்தா கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் நியூவா ஜென்ரேட் ஆகுது, அதெல்லாம் வந்து கேப்சர் பண்ற அதிக வாய்ப்பு இருந்தா கூட இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல அரசியலா மக்களுக்கான அரசியலை முன்வைத்து இன்னைக்கு அவர் சொல்றாரு தன்னுடைய கொள்கை விளக்க தலைவருக்கு 5 பேரை நான் ஏன் வச்சிருக்கேன், சோசியல் ஜஸ்டிஸ்க்கு வந்து பெரியார வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அப்புறம் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அதுக்கு வந்து அம்பேத்கரை வச்சிருக்கேங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் வந்து ஐகானிக்கு வீரத்துக்கு வீரமங்கை, அதுக்கப்புறம் வந்து அஞ்சலை அம்மாள் அப்படிலாம் சொல்றாரு. எனக்கு என்ன விஷயம்னா சோசியல் ஜஸ்டிஸ்க்கு நீங்க பெரியார வச்சிருக்கீங்கன்னா 2 ஐகானிக் விமனை வச்சிருக்க ஒரே பார்ட்டி தமிழ்நாட்டுல தவெக தான் மென்ஷன் பண்றாரு. அப்போ பெரியாரை வைத்துக்கொண்டு நீங்க எப்படி விமனையும் வந்து ஒன்னா ஒரே இடத்துல வைப்பீங்க? விமனை பற்றி பெரியார் சொன்னதெல்லாம் அப்ப நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது இல்ல. சோசியல் ஜஸ்டிஸ்னா சமூக நீதிங்கிறது எல்லாருக்குமானது தானே, ஆண்கள் பெண்கள் சமுதாயத்துக்கு எல்லாருக்குமானது தானே. அப்ப இவர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாராங்கிறதும் வருது இல்ல.
ஒரு பாயிண்ட் சொல்லணும்னு நினைக்கிறேன். பெண்கள் முன்னேறத்துக்கு காரணமே வந்து பெரியார் தான் அப்படின்னு இவங்க சொல்ற மாதிரி பெண்கள் முன்னேற்றத்துக்கு பெரியார் தான்றாங்க. ஆனா பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பெண்கள் முன்னேற்றத்துக்கு பெண்களால அரசாள முடியும் அப்படின்னு சொல்ற வேலு நாச்சியாரையும் இவங்க கொள்கை தலைவரா வந்து வச்சிருக்காங்க. சோ பெரியார் வந்து அப்படி என்ன பெண்களை வந்து முன்னேற்றினாரு அப்படின்றத அவர் தான் விளக்கணும். இன்னொன்னு, நீங்க கமல்ஹாசன் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. கமல்ஹாசன் வந்து 2017ல இருந்து 21 வரைக்கும் கமல் ட்விட்டர்ல இருந்த ஒரு அந்த அதிரடி வந்து அவ்வளவு கூட விஜய் வந்து இப்ப இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். 2017
அததான் நான் சொல்றேன். நீங்க ட்விட்டர் சொல்றீங்க விக்னேஷ், ட்விட்டர் சொல்றீங்க, Facebook பதிவை பாருங்க.
அளவுக்கு வீரியமா
ஒவ்வொரு பதிவிலையும் எவ்வளவு இடத்துல அவர் ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணிருக்காரு. முதலமைச்சர் அப்போஸ் பண்ணிருக்காரு, ஜெயலலிதா மேம் அப்போஸ் பண்ணிருக்காரு, கருணாநிதி அப்போஸ் பண்ணிருக்காரு. அப்ப அவர் வந்து அந்த ஒரு 3 years work பண்ணவே வேற மாதிரியான ஒரு கமலஹாசன்.
அதான் அந்த அளவுக்கு கூட அவ்வளவு ஒர்க் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அவங்க 3.5% ஓட்டு தான் வாங்கினாங்க. அதை ஒண்ணு சொல்ல உண்மை. சரி, விஜய்க்கு வந்து கொஞ்சம் கரிஷ்மா இருக்கிற ஆளு, ஒரு அரசியல் இது, இவர் விஜயே யூஸ் பண்ண வார்த்தை விசிலடிச்சாங்க அந்த மாதிரி ரசிகர்கள் எல்லாம் இருக்கும்போது ஓகே, அந்த 3% அப்படின்றது வந்து ஒரு 6% 7% அப்படின்ற மாதிரி ஒரு டபுள் ஃபிகரா வந்து நம்ம வச்சுக்கலாம். அந்த நம்பர் டபுள் ஆறு மாதிரி வச்சுக்கலாம். பட் அது போதுமா? வெற்றி பெறுவதற்கு போதுமா? இல்லை இன்னொருவரை தோல்வி அடைய வைக்கிறதுக்காக அது பத்துமா? இப்ப நாம் தமிழர் வந்து 8% ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஏதோ நாம் தமிழர் ஓட்டு பிரிச்சதாலதான் எல்லா இடத்துலயும் திமுக ஜெயிச்சிச்சு, அதிமுகவும் பாஜகவும் தோத்துருச்சு அப்படி கிடையாது. ஆக்சுவலா பாஜக பிரிச்சதால அதிமுக தோத்துச்சுன்னு சொல்ற அளவுக்கு பாஜக தான் வெற்றி பெறவில்லை என்றாலும் இன்னொரு கட்சியை தோல்வி அடைகிற அளவுக்கு வளர்ந்துருக்குது. ஆனா நாம் தமிழர் 8% ஓட்டு வாங்கி அப்படி வந்து வளரல. அதே மாதிரிதான் விஜய் இருப்பாரு. நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு ரெட்டிங் வேணா கூட கொடுத்துடலாமே. விஜய் கட்சி இன்னொரு லெட்டர் பேடு கட்சி தான். ஓட்டு வந்து ஒரு பிரிக்கிற அளவுக்கு கூட, விஜய் கட்சிக்கு ஓட்டு பிரிக்கிற அளவுக்கு கூட கெப்பாசிட்டி இல்லை அப்படின்றதுதான் என்னுடைய ஒரு புரிதலா இருக்குது. மற்றபடி இந்த கூட்டணி பேச்சு அதெல்லாம் போகும். அதிமுக பாஜக கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிடுச்சுன்னா விஜய் எல்லாம் வந்து அட்ரஸ் எல்லாம் போவார்.
நிறைய விஷயங்கள் இன்று பேசியிருக்கோம். குறிப்பா அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு. துப்புரவு தொழிலாளர்களுடைய அந்த இது பிரச்சனையில வந்து காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவருக்கு வந்து அந்த ஊழல்ல வந்து சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. மீடியாஸ் அதை பத்தியுமே கொஞ்சம் பேசணும். ஆனா இன்னைக்கு டாபிக் எல்லாமே வேற மாதிரி இருந்தது. அதை தொடர்ந்து வந்து இது வந்து நான் ஈஸியா அண்ணா சொல்லிட்டு போயிடுவாரு, இது ஒரு சதி, ஆரிய சதி, நாங்கெல்லாம் வளரக்கூடாதுங்கிறதுக்காக எங்க மேல வச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லிட்டு கடந்து போயிடுவாருன்னு தான் நான் பாக்குறேன் இதை.
மீடியா வந்து பேசாதுன்றது ஒன்றும் புது விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது மேடம். நீங்க 5 வருஷமா பாக்குறீங்க, அதுக்கு முன்னாடி 5 வருஷம் பாக்குறீங்க. ஸோ ஒரு 10 வருஷமா வந்து நீங்க மீடியா வந்து எப்படி இருக்குது அப்படின்றது நீங்க பார்த்துதான் இருக்கிறீங்க. இன்னமும் உட்காந்து பாஜக வந்து இல்ல மீடியா அதை பேசல, விஜய் வச்சு பேசிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்றது வந்து பாஜகவுக்கு ஒரு சாமர்த்தியமான மூவ் கிடையாது. எந்த அளவுக்கு செல்வ பெருந்தகையோட மேட்டர் வந்து டாக் ஆஃப் the டவுனா இருக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்ணுது. சரி, ஓகே, இன்னைக்கு விஜய் டாபிக், நாளைக்கு நாளை நாளைக்கு ஒரு வாரம் கழிச்சு நீங்க இந்த டாபிக்கா எடுக்கலாம்ல.
கண்டிப்பா.
ஸோ பாஜக ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணணும், மக்கள் மத்தியில அது ஒரு பேசு பொருளா இருக்கணும். சவுக்கு சங்கர் வீட்டுல வந்து இந்த மாதிரி மலக்கழிவுகள் எல்லாம் தூக்கி போட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருந்த விஷயம். அதனால்தான் செல்வ பெருந்தகை பற்றி இந்த ஊழல் தெரிஞ்சது தவிர, கிட்டத்தட்ட பச்சையா சொல்லணும்னா சவுக்கு சங்கர் எடுத்து விட்ட அந்த விஷயத்துக்கான ஃபாலோ அப் தான் அண்ணாமலை கொடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்களை புதுசா வந்து ஒரு நேரட்டிவ் வச்ச மாதிரி எல்லாம் நம்மளுக்கு தெரியல. பட் சவுக்கு சங்கருக்கு ஒரு பவர் இருக்கு, அண்ணாமலைக்கு ஒரு பவர் இருக்கு. சவுக்கு சங்கர் பேசுற விஷயத்தை அண்ணாமலை எடுத்து பேசும்போது அதோட வீரியம் வேற அளவுக்கு இருக்கணும். இதை மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டமாக கட்சியினரே முதலில் ஆரம்பித்து, பாஜகவின் போராட்டமாக ஆரம்பித்து பின்னாளில் மக்கள் போராட்டமாக கொண்டு செல்ல வேண்டியது பாஜகவின் திறமையில் இருக்கிறது. அதை அவங்க நிச்சயமாக பண்ணணும்.
பாப்போம் விக்னேஷ், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. 2026 இவங்க வந்து ஒரு பார்த்த நாளையே கூட ஒரே நாள்ல அந்த செனாரியோவே மாறி போயிடுச்சு. இன்னும் வந்து கூட்டணி ஃபிக்ஸ் ஆகல, அதுக்கெல்லாம் ரெண்டு பேரும் காமா இருப்பாங்களான்னு தெரியல, இது கூட்டணி வந்து தேர்தல் வரைக்கும் வருமான்னு தெரியல, அந்த வாக்கு எண்ணிக்கை முடியிற வரைக்குமாவது இந்த ஒத்துமை இருக்குமான்னு தெரியல. அதுக்குள்ள வந்து ஐயோ ஜாயின் பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களேன்னு ஒரு சத்தம் மட்டும் வருது எல்லா பக்கத்துல இருந்தும்.
இல்ல 96 எலெக்ஷன் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க அப்படியே ஜெயலலிதா எலெக்ஷனுக்கு. பட் 96க்கு முன்னாடி வந்த 96 மேல மார்ச் ஏப்ரல் மே அந்த டைம்ல வந்து நடக்குது. ஜனவரி இல்ல 95 டிசம்பர் வரைக்கும்கான அந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா மீண்டும் மெஜாரிட்டிக்கு வருவாங்க அப்படின்னா அந்த கருத்து கணிப்பு அந்த வந்த மேகசின்ஸ், இங்கிலீஷ் மேகசின்ஸ், சர்வேஸ் எல்லாத்துலயுமே வந்து காரணம் கூட்டணியில பெரிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் இல்லை அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. ஆனா திடீர்னு ரஜினிகாந்த் உள்ள வந்தாரு, தமாகாவை ஃபார்ம் பண்ணாரு, இவங்க ரெண்டு பேரும் கூட்டணினாங்க, அண்ணாமலை சைக்கிள்னாங்க.
வித்தின் 14 டேஸ், அதாவது கட்சி ஆரம்பிச்ச 1 மந்த் கூட கிடையாது, வித்தின் 15 டேஸ்ல தேர்தலை சந்தித்த கட்சி தமாக 50 தொகுதியில 49 தொகுதி ஜெயிச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு மேஜிக் அப்படின்றது வந்து திடீர்னு ஒரு புது பிளேயர் என்ட்ரியால வந்து மேஜிக் கூட நடக்கும். அந்த மேஜிக், அந்த மொமெண்ட்டுக்கான மேஜிக் அப்படின்றது வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா திமுக இன்னைக்கு தேர்தல் நடந்தாலும் திமுக தான் ஜெயிக்கும்ன்றத நானும் சொல்லுவேன்.
ஆமா,
இன்னைக்கு தேர்தல் எல்லாரும் அப்படியே இருக்கிற பொசிஷன்ல நின்னாங்கன்னா திமுக தான் ஜெயிப்பாங்க. ஆனா அந்த ஒரு மேஜிக் தேர்தலுக்கு முன்னாடி இந்த அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்தா அந்த மேஜிக் நிச்சயமாக நடக்கும். அண்ட் திமுகவிற்கென்றே அந்த கட்சிக்கென்றே ஒரு வரலாறு இருக்குது. 5 வருஷம் தொடர்ந்து அவங்க வந்து ஜெயிக்க மாட்டாங்க. ஐ மீன் 5 வருஷம் கழிச்சு அவங்க நிச்சயமாக அவங்களே ஜெயிக்க மாட்டாங்க. அதற்கான சட்டம் ஒழுங்கு ஆகட்டும், போதைப் பொருட்கள் ஆகட்டும், ஊழல்கள் ஆகட்டும் எல்லாமே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் வெறுப்பு இருந்தாலும் அந்த வெறுப்பை சேனலைஸ் பண்றதுக்கு இந்த கூட்டணி அமையணும். கூட்டணி அமைஞ்சாங்கன்னா நிச்சயமா திமுக காலி அப்படின்றதுதான். இது 1 + 1 = 2ன்ற மேக்ஸ் அளவுக்கு தான் இன்னைக்கு தேதியில தமிழக அரசியல் இருக்கு.
இன்னும் கூட கொஞ்சம் விக்னேஷ் கொஞ்சம் ஆழ்ந்து சொல்லணும்னா, தவெக தங்களுக்கு வந்தால் லாபம் என்று நினைத்த அதிமுக கூட இது ஒரு வாட்டி திங்க் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இந்த இன்று பேசிய பேச்சுக்களாக இருக்கட்டும், கூட்டணி ஃபைனலைஸ் ஆகலைன்னா கூட ஆகுமா ஆகாதான்னு தெரியாது. பட் ஸ்டில் வந்து இது தவெக வந்து தாவேகாவுடன் இணைந்தால் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிற கட்சிகளாக இருக்கட்டும், இல்லைன்னா தவெக வந்து கூட்டணி தவெக நம்மளை கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்த வேற எந்த கட்சிகளாக வேண்டுமானாலும் இருக்கட்டும் உள்ளுக்குள்ள.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, தவெக வந்து திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிற கட்சி அப்படின்னு சொல்றாங்க. நான் அதுல கொஞ்சம் முரண்படுறேன். திமுகவுடைய ஹார்ட் கோர் ஆதரவு வாக்குகளை தான் தவெக வந்து மெயினா பிரிக்கும். சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்களாகட்டும் இஸ்லாமியர்களாகட்டும் இவங்க வந்து திமுக மேல இருக்கிற கொஞ்சம் நஞ்ச வெறுப்பாக இருந்தாலும் வேற வழி இல்ல, பாஜக அவங்க இவங்க தான் எதிர்க்கிறாங்க, இல்ல அந்த கட்சி எனக்கு பிடிக்கல, திமுக தான் நம்மளுக்கு பாதுகாவலர் மாதிரி அப்படின்னு நினைச்சு காலம் காலமாக திமுக ஓட்டு போடுறாங்க. அந்த நம்பிக்கையை தான் மெயினா வந்து விஜய் சொல்றாரு. இப்ப பாஜகவுக்கு வந்து 18% ஓட்டு வாங்குச்சு அந்த கூட்டணி அப்படின்னா பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. திமுக மீதான எதிர்ப்பு ஒண்ணு, தேசியம் அப்படின்ற ஒரு ஃபேக்டர், அண்ணாமலை என்ற கரிஷ்மேட்டிக் லீடரு. சோ அந்த திமுக எதிர்ப்புன்றதை தவிர மற்ற எந்த ஃபேக்டர் எடுத்தீங்கனாலும் அது பாஜக தான் சுத்தி முத்தி வரும் திருப்பி. தேசியம் அப்படின்னாலும் சரி, மோடினாலும் சரி, அண்ணாமலைனாலும் சரி, எல்லாமே திமுக எதிர்ப்புன்றது மட்டும் தான் கொஞ்சம் விஜய் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா திமுகவுக்கே காலம் காலமாக விழுந்து கொண்டிருக்கிற அந்த இஸ்லாமிய வாக்குகளாகட்டும் கிறிஸ்தவர்களாகட்டும் ஆதரவு வாக்குகள் விஜய் பக்கம் போறது. விஜய் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பல இடத்துக்கு போகலாம், ஆதரவு வாக்குகளும் இப்ப பல இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்கு. சோ தவெக வந்து எப்பவுமே டிஎம்கேக்கு த்ரெட்டு தானே தவிர இந்த இவங்க சொல்ற மாதிரி ஆதரவு எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதெல்லாம் நான் அது நம்பல.
ஆமா விக்னேஷ், தொடர்ந்து பேசலாம். இனி வரும் காலங்கள்ல எந்த மாதிரியான ஒரு கூட்டணி கணக்கு, யார் யார் எந்தெந்த ஸ்டெப் எடுத்து வைக்க போறாங்க வந்து நம்ம வெறும் வாய் வார்த்தையா 2026 எலெக்ஷன் ஒவ்வொரு பேட்டிலையும் சொல்றோம். ஆனா இந்த எலெக்ஷனுக்கு 1.5 வருஷங்கள்ல வந்து ஒவ்வொரு நாளுமே எலெக்ஷனை சந்திக்க போகிற மாதிரி தான் இவங்க எடுக்கிற மூவ் எல்லாமே இருக்க போகுது. இவங்க எடுக்கிற இந்த மூவ் தான் வந்து 2026ஓட ரிசல்ட்டை மாற்றி அமைக்க போற விதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வையா இருக்கு. இணைப்பில் இணைந்தமைக்கு நன்றி விக்னேஷ். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம்.